சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவமேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமக. எத்திர எத்திர ஸ்திதிதோ தேவோ சர்வவியாபி மகேஸ்வரः யோ குரு சர்வதேவானாம் யகாராய நமோ நமக. வணக்கம். நாம் மகர ராசிக்கு அவர்கள் அதிர்ஷ்டகரமான அவர்கள் வீடுகளும் அவர்கள் தலை வைத்து படுக்கும் முறைகளை பற்றியும் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பொதுவாக மகர ராசி என்பது காலபுருஷத்துக்கு 10ஆம் இடம். ஒரு நல்ல மகர ராசியில் பிறந்தவர்கள் ஒரு நல்ல ஆளுமை திறன் உள்ளவர்கள், கவனத்தில் இருப்பதில் வல்லவர்கள். எங்கே சென்றாலும் அவர்கள் வரவில்லையா, அவர் வரலையா அப்படின்னு கேட்கும்படியாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு தங்களை மறைமுகமாக பிரபலப்படுத்திக் கொள்வதில் சாமர்த்தியசாலிகள். சின்ன குழுவாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும் தங்களை பற்றி பிறர் பேச வேண்டும் என அதிகமாக விரும்புவார்கள். தங்களுடைய சாதனைகளை, வெற்றிகளை பற்றி பிறர் புகழ்ந்து பேசி பாராட்ட வேண்டும் என்ற ஆசை அவர்களிடத்தில் உண்டு. இதுவே அவர்களது ஒரு தன்னம்பிக்கைக்கு சான்றாக இருக்கும். பொதுவாக ஒரு வகையில் மகர ராசிக்காரர்கள் பலவீனமாகவும் இருக்கலாம். எது எப்படியும் அவர்களுடைய பேச்சு திறமையால் தங்களுடைய ஆதரவாளர்களை அதிகமாக வைத்திருப்பாங்க. இவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு பலர் வந்து கூடுவார்கள். எப்போதும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் டிப்டாப்பாக இருப்பார்கள். எப்போதும் ஜோக் அடித்து கொண்டே இருப்பார்கள். பல நல்ல விஷயங்கள், நல்ல புலமை, மொழி புலமை இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். எடுத்துக்கிட்ட காரியத்தில் ஒரு பெரிய ஜீனியஸாக இருப்பாங்க. அதனால் ஒரு நிபுணரை போல் இருப்பார்கள். நிபுணத்துவம் அதிகம் உண்டு. எதை பார்த்த மாத்திரத்தில் இதில் உள்ளது குறைகளை சுட்டி காட்டுவதில் அவர்கள் தயங்குவதே இல்லை. அதனால் பல விஷயங்களில் வெற்றி பெற்று கொண்டே இருக்கக்கூடியவர்கள். அதனால் சில சமயங்கள் அவர்களுடைய இயல்பையை மீறி கூர்மையான வார்த்தைகளால் பிறரை துன்புறுத்திடுவாங்க. சில நேரங்களில் கோபம் பயங்கரமாக வரும். ஏனால் இவர்கள் ராசியிலே செவ்வாய் உச்சமடைகிறார். பெரும்பாலும் இவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பேர்களுக்கு வீடு அமைவதில் ரொம்ப சிக்கல் வருது. தாயை விட்டு பிரிந்து போய் வாழக்கூடிய நிலை ஏற்படும். காரணம், மகர ராசிக்கு பாதகத்தை தரக்கூடியவர் செவ்வாய். இந்த ராசியிலே உச்சமடைவதனால் தாய் மீது அளவுக்கு அதிகமான பற்றுதல் பாசமெல்லாம் இருந்தாலும் இவர்களுக்கு பொறுத்தளவிலே காமத்திரியோணம் என்று சொல்லக்கூடிய, மோட்ச திரியோணம் என்று சொல்லக்கூடிய வகைகளில் இவர்களுக்கு கேதுவினுடைய டாமினேஷன் இருப்பதனால் குடும்பம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வதிலே இவர்களுக்கு பங்கு இருக்கிறது. ரெண்டாவது, இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை. பெரும்பாலும் சரியான கலத்தர பார்ட்னர் மனைவி அமையவில்லை என்றால், பார்ட்னர் அமையவில்லை என்றால் குழப்ப நிலைதான் மிஞ்சம். 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானமாகவும் அதே நேரம் வெளி உலக வாழ்க்கையிலும் இருக்குது. பாதி நாட்கள் ஏற்றமும் பாதி நாட்கள் சறுக்கல்களும் ஏற்படுவதை பார்க்க முடியும். மகர ராசிக்கார ஆண்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் தன் முனைப்பு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். வெளியே துணிச்சலான ஆண்மகன் என காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள்ளரே ஒரு விதமான பயம் அவர்களை வாட்டிக்கொண்டே இருக்கும்.
மூட நம்பிக்கைகள், ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்களில் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இதெல்லாம் கூறியவர்களை எளிதில் ஏமாற்றி விடலாம் என்ற அளவுக்கு மூடத்தனம் அவர்கள் உள்ளத்தில் மண்டி கிடக்கும். அதுபோல பெண்களை கவருவதில் வல்லமை படைத்தவர்கள். பொதுவாக பெண்கள் மயங்கும் புகழ்ச்சி, ஒப்பீடு இவர்களை சொல்லி இவர்களை வசப்படுத்தி விடுவார்கள். இவங்களது பேச்சுக்கு மயங்கிய விளக்கில் விழும் வெட்டில் பூச்சிகளை போன்று பெண்களும் இவர்களிடத்தில் மையல் கொள்வார்கள். பார்ப்பதற்கு 10க்கு 6 பேருக்கு நீள்வட்ட முகம் காணப்படும். அதுபோல் டிப்டாப்பான ஆசாமியாக இருந்தாலும் கூட ஆடைகளில் மதிப்பு மரியாதை மிக்கவராக இருப்பார்கள். கடும் கோடையிலும் கூட இவர்கள் நையாண்டி செய்வார்கள். எதையும் பொருட்படுத்தாமல் ஜேம்ஸ் பாண்ட் போல ஒரு கோட் ஷூட், தலையில் தொப்பி என வலம் வருவார்கள். கடற்கரை மலையிலும் எல்லா இடங்களிலும் ஒரு நகைச்சுவையும் கோமாளித்தனமும் வேடிக்கை வினோதங்களும் இவர்களிடத்தில் இருக்கும். அதாவது குறிக்கோள்களை எட்டுவதில் அளப்பெரிய குறிக்கோள் கொண்டவராக இருப்பார்கள். எப்படியாவது கஷ்டத்திலையும் வறுமையிலும் தரித்திரத்திலும் உழன்றாலும் கூட தங்களுடைய கொள்கிறார்கள். இவர்களுக்கு பொறுத்தளவில் தொழில் நன்றாக அமைந்துவிட்டால் இவர்களுக்கு குழந்தைகள் வகைகளிலே ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும். காரணம் என்ன என்றால் 5ஆம் பாவத்தில் வீடு வாசல் அமைவதிலே பல சிக்கல்கள் இருக்கிறது. 5ஆம் இடம் என்பது ஜாதகருக்கு பூர்வ புண்ணியத்தினுடைய சொத்துக்கள் கிடைப்பதிலே பல தடங்கல்கள் உண்டு, கிடைக்காமல் போய்விடும். 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பொறுத்தளவில் இடம்பெற்றிருக்கக்கூடியது கிருத்திகை நட்சத்திரம். இவர்கள் லக்னத்திற்கு 8ஆம் இடமாக வருவதனால் தந்தை வழி சொத்துக்கள் பெரும்பாலும் கிடைப்பதில்லை. அதே போல சூரியன் கிருத்திகைக்கு அப்புறம் ரோகிணி. ரோகிணி என்பது தாய் வழி சொத்துக்களும் கிடைக்காமல் போய்விடும். இது ஒன்று. அதே போல மிருகசீரிசம் என்பது இவர்களுக்கு பொறுத்தளவில் வீடு வாசல்கள் சுகமாக அமைந்துவிடும். பெரும்பாலும் வாடகை வீட்டிலே குடியிருப்பவர்கள் அதிகம். மகர ராசிக்கு பாதகாதிபதியாக செவ்வாய் வருவதனால் இப்படி இருக்கிறது. மொத்தத்தில் எடுத்துக்கொண்டால் மகர லக்னம் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறணும் அப்படின்னா அவர்கள் இங்கே அவிநாசியப்பர் ஆலயத்துக்கு வணங்கணும். பெரும்பாலும் இவர்கள் குடியிருக்கிற வீடுகளில் வாஸ்து குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். நீர், கழிவு நீர் வெளியேறக்கூடிய பகுதிகளில் பிராபலங்கள் வரும். குடும்பத்தோடு இருக்கிற வரையிலும் இவர்கள் இளம் வயதில் வாழ்வு சிறப்பாக இருக்கும். வயது ஏற ஏற இவர்கள் பொறுத்தளவில் பாலைவனத்தில் வாழ்வது போல் இருக்கும். ஏதோ ஒரு குறைபாடு, சஞ்சலத்தோடு இவர்கள் இருக்கும். வீடுகள் பெரும்பாலும் சரியாக அமையாது. வாஸ்து குறைபாடு உள்ள இடங்கள், குறைபாடு உள்ள நிறுவனங்கள், வேலை பார்க்கும் இடங்கள், அதுபோன்று மேல் உத்தரத்திற்கு கீழே தங்கக்கூடிய நிலை, சின்ன கட்டடத்திற்கு அருகில் பெரிய கட்டிடங்கள் இருக்கும். இவர்கள் தங்கியிருக்கிற இடத்திற்கு அருகில் மலை இருக்கும். அதனால் இவர்களுடைய வளர்ச்சிக்கு பகையாக இருக்கு. அதனால் வீடுகளை 100% வாஸ்துப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இவர்கள் வெள்ளை நிறம் அறையில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கிழக்கு திசை தலை வைத்து படுப்பதினால் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உண்டாகும். வெறுமனே தரையில் விரித்து படுத்து கொண்டாலும் கூட இவர்கள் நன்றாக அசந்து தூங்கி விடுவார்கள். பொதுவாக தாமதமாக படுக்கக்கூடிய பழக்கம் இவர்களுக்கு உண்டு. காலையில் அதிகாலையிலே எழுந்து விடுவார்கள். மிகச்சிறந்த பண்பாளர், மிகச்சிறந்த மனித குல உத்தமர். இவரை போன்ற மனிதர்களை உலோகத்தில் பார்க்க முடியாது. அவ்வளவு நல்ல குணம் உண்டு. எவனாவது ஒரு சத்துரு வந்து இவர்கள் தொழிலை வந்து கொண்டே இருப்பான், எதிரி முளைத்து கொண்டே இருப்பான். எப்படி என்று இவர்களால் யூகிக்கவே முடியாது. தலைமை பண்புகளை அடைவதில் போராடுவார்கள். மிக உயர்ந்த இடத்துல ஒரு தொழிலை செய்து பெரிய ஆளாக மாற வேண்டும் என்றால் தட்டு தடுமாறி மேலே ஏறி விடுவார்கள். எவனோ ஒருவன் இறக்கி விடுவான். அதனால் அந்த வேலையை அவர் செய்து விடுவார்கள். அதனால் வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் இடைவிடாது பிடித்து கொள்ள வேண்டும். மேல்மலையனூர் அங்காளம்மனை இடைவிடாது பிடித்து கொள்ள வேண்டும். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில் காந்திமதி தாயார், அதே போல சொரிமுத்து ஐயனார், இந்த தெய்வங்களை நீங்கள் பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் உயர்வதை பார்த்திருக்கிறோம். ஒரு முறையாவது நம்பி கோயிலுக்கு சென்று வர வேண்டும். படுக்கை அறையில் தட்டுமுட்டு சாமான்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். பிறர் கொடுத்திருக்கக்கூடிய இலவசமான பொருட்கள் அதை நீங்கள் சுத்தம் செய்து அதற்கு ஒரு புண்ணியாசனம் பண்ணிட்டு அதை நீங்கள் உபயோகிக்கலாம். பெரும்பாலும் இவர்கள் பழைய பொருட்களை ஏதாவது வந்து இவர் வீடுகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். அதனால் பிறர் உபயோகித்த துணிமணிகளை உபயோகிக்கக்கூடாது. காரணம் என்ன என்றால் இவர்களுடைய படுக்கை வந்து 12ஆம் இடம் வந்து குருவின் வீடு, தெய்வீகமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் வீட்டில் பொறுத்தளவில் ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய திருவுருவ படம் இருக்கணும். ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல செல்ல சொந்த வீடு, குழந்தைகள் முன்னேற்றம், எல்லா பாக்கியங்களையும் இவர்கள் சிறப்பாக அடைய முடியும். பெரும்பாலும் இவர்கள் தங்கியிருக்கிற வீடுகளில் நல்ல மனமும் நல்ல குணமும் நல்ல ஒளியும் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவதை பார்க்கலாம். சனி பகவான் இவருக்கு யோகத்தை தரக்கூடியவர். சனி இருக்கிற இடம் விருத்தியை கொடுக்கும். மகர ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மை செய்தாலும் அவருடைய பார்வை நாலாவது வீட்டிலே விழுகிறது. அதனால் வீடு, வண்டி, வாகனம், குடியிருக்கிற வீடு, சுகமான நிம்மதியான வாழ்க்கையில் சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் சொந்தமாக வீடுகளை வைத்திருப்பவர்கள் இவர்கள் அறையில் எவரும் தங்கக்கூடாது. வேற்று மனிதர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களை தங்க வைக்கக்கூடாது. இவர்கள் தலைவாணி, பெட்ஷீட், போர்வை இது போன்ற பொருள்களை எல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்து நீங்கள் வைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். அதே போல் இவர்கள் அறையில் நீர் வைத்து கொண்டால் வாழ்க்கையில், தொழிலில், வெளி உலகத்தில் வெற்றி உண்டாகும். ஒரு காப்பர் பாத்திரத்தில் ஒரு குடம் நிறைய நீர் வைத்திருந்து அதை எடுத்து அடுத்த நாள் நாம் தூக்கி ஊற்றிடணும். காப்பர் பாத்திரம் படுக்கை அறையிலே இருக்கக்கூடிய இரவு நேர கிரக சலனங்கள், நம்மளுடைய எதிர்மறை விளைவுகள், எதிர்மறை எண்ணங்கள், தீய பொறாமை பார்வைகள், தீய கனவுகள், இவைகளிடமிருந்து அதை அப்சர்வேஷன் பண்ணிக்கொள்ளும். அடுத்த நாள் இப்படி காப்பர் பாத்திரம் மிக உயர்ந்தது. திடீர் அதிர்ஷ்டங்களையும் அது தருவதற்கு ஒரு பொழுதும் குறைந்ததில்லை. மிகச்சிறந்த பண்பாளராகவும் உயர்ந்தவராகவும் இருக்கக்கூடியவருக்கு இந்த வீடுகளுக்கு அடியில் இவர்கள் பெரும்பாலும் இவங்க குடியிருக்கிற வீடு ஒரு பக்கத்தில் அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கணும். இவர்களுக்கு அருகில் வாழக்கூடியவர்கள் உயர்ந்த சிந்தனை உள்ளவராக இருப்பார்கள். பெரிய தொழிலதிபர்களுடைய சொத்துக்கள் பக்கத்திலே இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் மற்றவர்களுக்காக இறங்கி எதையும் செய்து சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். தங்களுக்கென்று வரும் பொழுது சோர்ந்து விடுவார்கள். இவர்கள் வாழ்வில் முழு நேர வெற்றி பெறுவதற்கு மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் அதாவது படுக்கை அறையில் இவர்கள் 2 கட்டில் போட்டு படுத்திருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது, ஒரே கட்டில் தான் இருக்கணும். குளியலறை கூடிய படுக்கை அறை அவசியம் இருக்கவே கூடாது. காரணம், அதே போல் இவர்கள் பொறுத்தளவிலே வடக்கு வாசல் வீடு இவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். பெரும்பாலும் வீட்டுக்கு அருகில் ஒரு பிள்ளையார் கோயிலாவது இருந்திருக்கும். ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், ஒரு கோயிலாவது இருக்கும். இதெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல்களை நீங்கி மகிழ்ச்சி அமைதியும் வாழ்வில் இவர்கள் பெற நான் பிரார்த்திக்கிறேன். எல்லா நலங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்குகிறேன். இவர்களுடைய போன பிறவியில் செய்திருக்கக்கூடிய தீவினை பயன்களின் காரணமாக இவர்கள் பொறுத்தளவிலே குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் பலர் இருப்பதை பார்த்திருக்கிறேன். அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் தந்தையோடு பிணக்குகள் சர்வசாதாரணமாக வந்துவிடும், சர்வசாதாரணமாக வந்துவிடும். அதனால் அவரிடத்தில், தந்தையிடத்திலையும் தாயிடத்திலையும் நீங்கள் எந்த விதமான மோதல் போக்குகள் இல்லாமல் பார்த்து கொண்டால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். மேலும் மேலும் நீங்கள் வாழ்வில் வெற்றியடைய உங்களுக்கு Play Tamil channel பிரார்த்தனையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறது. மீண்டும் மீண்டும் உங்களோடு இன்னும் நல்ல பல சிறப்பான தகவல்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.